பேதைமட மங்கை மங்கையொரு பங்கிட மிகுத்திடப மேறி யமரர் வாதைபட வன்கட லெழுந்துவிட முண்டசிவன் வாழுமிடமாம் மாதரொடும் ஆடவர்கள் வந்தடி யிறைஞ்சி நிறைமா மலர்கள் தூய்க் கோதைவரி வண்டிசைகொள் கீதமுரல் கின்றவளர் கோகரணமே. முறைத்திறம் உறப்பொருள் தெரிந்துமுனி தெரிந்துமுனி வர்க்கருளி யால நிழல்வாய் மறைத்திறமறத் தொகுதிகண்டு சமயங்களை சமயங்களை வகுத்தவ னிடந் துறைத்துறை மிகுத்தருவி தூமலர் சுமந்து வரை யுந்தி மதகைக் குரைத்துறை யிடக் கரிபுரிந் திடரு சாரல் மலி கோகரணமே. இலைத்தலை மிகுத்த படை யெண்கரம் விளங்கஎறி வீசி முடிமேல் அலைத்தலை தொகுத்தபுனல் செஞ்சடையில் வைத்த அழகன்றனிடமாம் மலைத்தலை வகுத்த முலைதோறும் உளை வாளரிகள் கேழல்களிரு கொலைத்தலை மடப்பிடிகள் கூடிவிளை யாடி நிகழ் கோகரணமே. தொடைத்தலை மலைத்தீதளி துன்னிய எருக்களரி வன்னி முடியின் சடைத்தலை மிளைச்சிய தாபோதனன் எமாதி பயில்கின்ற பதியாம் படைத்தலை பிடித்துமர வாளரொடு வேடவர்கள் பயின்று குழுமிக் குடைத்தலை நதிபடிய நின்றுபழி தீர நல்கும் கோகரணமே. நீறுதிரு மேனிய மிசையாடி நிறை வார்கழல்சிலம் சிலம்பொலி செய்ய ஏறுவிளை யாட விசைகொண்டிடு பழிக்குவரும் ஈசனிடமாம் ஆறு சமயங்களும் ஆறு சமயங்களும் விரும்பியபடி பேணியரன் ஆகம ஆகமமிகக் கூறுமனம் வே வேரிரதி வந்தடியர் கம்பம் கம்பம்வரும் கோகரணமே. கள்ளவடம் மொந்தைக்குழல் தாழமலி புக்கரைய புக்கரைய ரக்கரைமிசைப் பள்ளபட நாகம்விரி கோகரண கோகரணவர் ஆளுநகர் ஆளுநகர் என் ஆளுநகர் என்ப என்பரயலே. நல்லமட மாமத மாமதரரன் நாமமும் நவிற்றிய திருத்த முழுகக் கொள்ளவிட நோயகல்ந்த ரப்புகள்கொடுத் தருளி கோகரணமே. வரைத்தலம் நெருக்கிய முரட்டிருள் நிறத்தவண வாய்கள் அலற விறற்றலையுகிர்த்துசிறு வைத்தபெரு மாமினிது மேவு மிடமாம் புரைத்தலை கெடுத்த முனி வானவர் புலி வாகிவினை தீர அதன்மேல் குரைத்தலை கழற்பணிய ஓமம்விழக் கும்புகைசெய் கோகரணமே. வில்லிமை யினால் விறலரக் கனுயிர் செற்றவனும் வேத முதலோன் இல்லையுள தென்றிகழி நேடஎரி யாகியுயர் கின்ற பரனூர் எல்லையில் வரைத்தகல் வைத்தகடல் வட்டமும் இறைஞ்சி நிறைவாச முருவக் கொல்லையில் இறங்குரவ தம்மயிற் புலத்தின் வளர் கோகரணமே. நேசமில் மனச் சமணர் தேரர்கள் நிரந்தமொழி பொய்கள் அகல்வித் தாசைகொள் மனத்தையடி யாரவர் தமக்கருளும் அங்கணனிடம் பாச மதறுத்தவ னியிற் பெயர்கள் பத்துடைய மன்னன் அவனைக் கூசவகை கண்டுபின் அவர்க்கருள்கள் நல்கவல கோகரணமே. கோடலர் வீணும்விரி சாரமும் நெருங்கிவளர் கோகரணமே. ஈடமினி தாகவுறை வானடிகள் பேணியணி காழி நகரான் நாழிய தமிழ்க்கிளவி யின்னிசையிசை ஞானசம்பந்தன் மொழிகள் பாடவல பத்தரவர் எத்திசையும் ஆழ்வர்பர லோக மெளிதே. இத்தலம் துளுவ தேசத்தி லிருப்பது அந்த தேயத்தில் இதுஒரே தலம். சீர்மருவு தேசினொடு தேசமலி செல்வமறை யோர்கள் பணியத் தார்மருவு கொன்றையணிந் தாழ்சடையினார் மார்சயங்கொள் பதிதான் பார்மருவு பங்கயமு முயர்ந்த வயல் சூழ்பழன நீர்அருகே கார்மருவு வெண்கனக மாளிகைகவின் பெருகு வீழிநகரே. பட்டமுழ விட்டபணி லத்தினொடு பன்மறைகள் ஓதுபணிநற் சிட்டர்கள் சயத்திகள் செய்யவருள் செய்தழல்கொள் மேனி யவனூர் மட்டுளவு செங்கமல வேலிவயல் வேலிவயல் செந்நெல்வளர் மன்னுபொழில்வாய் விட்டுலவு தென்றல்விரை நாறுபதி வேதியர்கள் வீழி நகரே. மன்னிழி சுரர்குவளம் மிக்கபதி மற்றுமுள மன்னுயிர்களுக் கெண்ணிலிவில் இன்பநிகழ் வெய்தஎழி லார்பொழில் இலங்கருபதம் பன்னிழிவி லாதவகைப் பாடமட மஞ்சைநட மாடஅழகார் விண்ணிழி விமானமுடை விண்ணவர் பிரான்மருவு வீழி நகரே. செந்தமிழர் தெய்வமறை நாவற்செழு நன்கலை தெரிந்தவாறோ டந்தமிழ் குணத்தவர்கள் அர்ச்சனைகள் செய்ய அமர்கின்ற அரனூர்க் கொந்தளர் பொழிற்பழன வேலிகுளிர் தண்புனல் வளம்பெருகவே வெந்திறல் விளங்கிவளர் வேதியர் விரும்புபதி வீழி நகரே. பூதபதி யாகிய புராணமுனி புண்ணியநன் மாதை மருவிப் பேதிமதி லாதவகைப் பாகமிக வைத்தபெரு மான திடமாம் மாதவர்கள் அன்னமறை யாளர்கள் வளர்த்தமலி வேள்வியதனால் ஏதமதி லாதவகை இன்பம் அமர்கின்ற எழில் வீழி நகரே. மன்னின் மறையோர்மரு மருவு வைதிகமும் மாதவமும் மற்றுலகத் தெண்ணிலப் பொருளாவை படைத்த இமையோர்கள் பெருமான திடமாம் நண்ணிவரு நாவலர்கள் நாடொறும் வளர்க்க நிழல் கின்ற புகழ்சேர் விண்ணுலவு மாளிகை நெருங்கிவளர் நீள்புரிசை வீழி நகரே. மந்திரநன் மாமறையி னோடுவளர் வேள்வி மிசைமிக்க புகைபோய் அந்தர விசும்பனவி அற்புதமெனப் படரும் ஆலிருள்வாய் மந்தரநன் மாளிகை நிலாவு மணி நீடுகதிர் விட்டஒளிபோய் வெந்தழல் விளக்கென விரும்பினர் திருந்துபதி வீழி நகரே. ஆனவழி ஆனவழி யிற்ற சமுகன் றளைய ரங்கமணி யாழிவிரலால் ஊன மருஉயர்ந்த குருதிப் புனலில் குருதிப் புனலில் வீழ்தர வுணர்ந்த பரனூர் தேனமர் திருந்து பொழில்செங் கனக மாளிகை திகழ்ந்த மதிலோ மதிலோ டான திருவூற்று வளர் அந்தணர் நிறைந்த அணி வீழி நகரே. ஏனவுரு வாகி மன்னிடந்த இமையோனும் எழிலன்ன உருவம் ஆனவனும் ஆதியினொ ஆதியினொ டந்தமறி யாதஅழல் மேனியவனூர் வானனவுமாம் திள்மருங்கலர் நெருங்கிய வளங்கொள் பொழில்வாய் வேனலமர் வெய்திட விளங்கொளியின் மிக்கபுகழ் வீழி நகரே. குண்டமண ராகியொரு கோலமிகு பீலியொடு குண்டிகைப் பித்தெண் திசையு மில்லதொரு தெய்வமுள தென்பரது வென்ன பொருளாம் பண்டைய யனன்னவர்கள் பாவனை விரும்புபரன் மேவுபதிசீர் வெண்தரள வாள்நகைநன் மாதர்கள் விளங்குமெழில் வீழி நகரே. மத்தமலி கொன்றைவளர் வார்சடையில் வைத்த பரன் வீழி நகர்சேர் வித்தகனை வெங்குருவில் வேதியன் விரும்புதமிழ் மாலைகள்வல்லார் சித்திரவி மானம்அமர் செல்வ மளிக்கின்ற சிவலோக மருவி அத்தகுணத்தவர்கள் ஆகியனும் போக மொடியோ கம்மவரதே. சங்கமரு முன்கைமட மாதையொரு பாலுடன் விரும்பி அங்கமுடல் மேலுற வணிந்து பிணி தீர அருள்செய்யும் எங்கள் பெருமா னிடமெனத்த குமுனைக்கட லின்முத்தந் துங்கமணி இப்பிகழ் கரைக்குவரு தோணிபுர மாமே. சல்லரிய யாழ்முழவம் மொந்தைக்குழல் தாளம தியம்பக் கல்லரிய மாமலையர் பாவையொரு பாக நிலைசெய்து அல்லெறிகை யேந்திநட மாடுசடை அண்ணலிட மென்பர் சொல்லரிய தொண்டர்துதி செய்வளர் தோணிபுர மாமே. வண்டரவு கொன்றைவளர் புன்சடையின் மேல்மதியம் வைத்துப் பண்டரவு தண்ணறையி லார்யாய்த்த பரமேட்டிபழி தீரக் கண்டரவு வொண்கடலில் நஞ்சம் அமுதுண்ட கடவுளூர்த் தொண்டரவர் மிண்டிவழி பாடுமல்கு தோணிபுர மாமே. கொல்லைவிடை யேறுஉடை கோவணஞ் நாவணவு மாலை ஒல்லையுடை யான்அடை யலார் அரணம் ஒள்ளழல் விளைத்த வில்லையுடை யான் மிக விரும்பிப் பதி மேவிவளர் தொண்டர் சொல்லையடை யவாக இடர்தீர்த் தருள்செய் தோணிபுர மாமே. தேயுமதி யஞ்சடையி லடங்கிட விளங்கண்மலி காணிற் மடுதிண் கரியின் ஈருரிவை போர்த்தவ னிறைப்பர் தாயென தாயென நிறைந்ததொரு தன்மையினர் நன்மையொடு வாழ்வு தூயமறை யாளர்முறை யோதிநிறை தோணிபுர மாமே. பற்றலர்தம் முப்புரம் எரித்தடி பணிந்தவர்கள் மேலைக் குற்றம் தொழித்தருளும் கொள்கையினன் வெள்ளின் முதுகாணிற் பற்றவன் இசைக் கிழவி பாரிடம் தேத்த நடமாடுந் துற்றசடை யாத்தனுறை கின்ற பதி தோணிபுர மாமே. பண்ணமரு நான்மறையர் நுண்முறைய யின்றதிரு மார்பில் பெண்ணமரு மேனியினர் தம்பெருமை பேசும் அடியார்மெய்த் திண்ணமரும் வல்வினைகள் தீரஅருள் செய்தலுடை யானூர் துண்ணென விரும்பிச் சாரியை தொழிலர் தோணிபுர மாமே. தென்றிசையி லிங்கயறையனைத் திசைகள் வீரம் விழைவித்து வென்றிசைப் புயங்களை யடத்தருளும் வித்தகனிடஞ்சீர் ஒன்றிசையர் கிழவி பாட மயிலாட வளர்சோலை துன்றுசெய வண்டுமலி தும்பிமுரல் தோணிபுர மாமே. நாற்றமிகு மாமலரின் மேலயனும் நாரணனும் நாடி ஆற்றலதனால் மிக வளப்பரிய வண்ணம் எரியாகி ஊற்றமிகு கீழுலகும் மேலுலகும் ஓங்கியெழு தன்மை தோற்றமிகு நாலுமறி யானுறைவு தோணிபுர மாமே. மூடுதுவ ராடையினர் வேடநிலை காட்டும் அமண் ஆதர் கேடுபல சொல்லிடுவர்தம் மொழி கெடுத்தடை வினானக் காடுபதி யாகநட மாடிமட மாதொடிரு காதில் தோடுகுழை பெய்தவர் தமக்குறைவு தோணிபுர மாமே. துஞ்சி னிருளின் நின்றுநட மாடிமிகு தோணிபுர மேய மஞ்சனை வணங்குதிரு ஞான சம்பந்தன்சொன் மாலை தஞ்சமென நின்றிசை மொழிந்தஅடி யார்கள் தடுமாற்றம் வஞ்சமிலார் நெஞ்சிருளும் நீங்கியருள் பெற்றுவளர் வாரே.